அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரவா தோசை செஞ்சு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஏஎன் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நம்ம ரவா தோசைக்கு என்னன்னதுன்னு இப்போ பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்ப்போம். இங்கே பாருங்க, பொடிசாக நறுக்கிய வெங்காயம், ஒரு சின்ன பல்லாரியில் மூணு வெங்காயம் எடுத்து பொடிசாக நறுக்கியிருக்கேன், போட்டாச்சு. ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் கருவேப்பிலை, மல்லித்தழை, சின்ன பீஸு இஞ்சி, இவ்வளோ தான் எடுத்துருக்கோம். இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். ரவா வந்து அரை கப் எடுத்துருக்கோம். ஒரு கால் கப்பு அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். கால் கப்பு அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கோம். அரை கப்பு அளவுக்கு அரிசி மாவு, பச்சரிசி மாவு. ரவா எந்த அளவுக்கு போட்டிங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துருக்கு, போட்டாச்சு. இப்போ இது கூட ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூனுக்கிட்ட போட்டுக்கோங்க ஜீரகம். சால்ட்டு போட்டுக்கோங்க, போதும். மிளகுத்தூள் ஒரு காட்டு கால் ஸ்பூனுக்கிட்ட போட்டுக்கலாம், போதும். இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றி, இதுக்கு வந்து மூணு கப்பு தண்ணி போடணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு கப்பு போட்டு அதை ரவாவை வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். வச்சு பதினஞ்சு நிமிஷம் கழித்து தான் நம்ம வந்து தோசை வந்து ஊற்றணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கப்பு தண்ணியை ஊற்றி பெசரிக்குவோம் மாவு. அரை கப்பு தான் போட்டிருக்கேன்.
இது வந்து கட்டி கட்டி கட்டிப்படும் அப்படியே. அதனால் கொஞ்சம் ஃபஸ்ட்டு கையால் வந்து கரைச்சிக்கலாம். ஒரு கப்பு ஃபஸ்ட்டு ஊற்றினேன். இப்போ மறுபடியும் இன்னொரு டம்ளர் ஊற்றிக்கலாம். ரெண்டு டம்ளர் ஊற்றிருக்கேன். கட்டிப்படாமல் நல்லா அப்படியே கரைச்சிக்கோங்க. கட்டிப்படாது பார்க்க போனால், ரவா தானே அது. கரைச்சாச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் இது அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு டம்ளர் தண்ணி போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பதினஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். மூடி வச்ச பிற்பாடு அப்புறமா தோசை நம்ம சுடுறப்போ கா பார்க்கலாம். ரவா தோசைக்கு தேங்காய் சட்னி ஒன்று ரெடி பண்ணிக்குவோம். இஞ்சி சின்ன துண்டு, பூண்டு நாலு துண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பொட்டுக்கடலை, ஒரு கா மூடி அளவுக்கு தேங்காய் சில்லு சில்லாக எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், மல்லித்தழையோட அடிப்பகுதியில் கொஞ்சோண்டு நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து சட்னி அரைச்சிக்குவோம். தேங்காய் சட்னி ரவா தோசைக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம் சட்னிக்கு. இந்த அளவு போதும். போட்டு நம்ம அரைச்சிட்டு வருவோம். இப்போ சட்னியை வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த பவுலில் மாற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். ம் போதும். இப்போ இதில் தாளிப்பு போட்டுடலாம். இப்போ நம்ம தாளிப்பு வந்து ஒரு கரண்டியில் போட்டு வச்சுருக்கேன். சட்னிக்கு மட்டும்தானா சின்ன கரண்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டிருக்கேன். அப்படியே கருவேப்பிலையை போட்டுருவோம் அதில்.
பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ஆகிட்டு இப்போ நம்ம வந்து இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம் அதில். இங்கே பாருங்கள், ரொம்ப நல்லா க ரவா வந்து ஊறி கட்டி ஆகிட்டு நம்ம இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துருக்கேன், அதையும் இதில் ஊற்றிக்குவோம். இது வந்து நல்லா தண்ணியாக தான் இருக்கணும் தோசை, ரவா தோசை. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். பையன் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்காப்புல சபரிமலைக்கு போகிறதுக்கு. அது காலை டிஃபன் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வாங்க நம்ம தோசைக்கல் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ தோசையை வந்து ஊற்றிக்குவோம். இப்படி தண்ணியாக இருக்கணும். எண்ணெய் போட்டுக்கலாம். அப்படியே சுற்றிலும் கொஞ்சம் எண்ணெய் போட்டு நடுக்கோண்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டுருங்க. வேந்து வேவட்டும். நல்லா மொறு மொறுன்னு வெந்த பிற்பாடு நம்ம பார்ப்போம். ரவா தோசை ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதில் மொறு மொறுன்னு இருக்குது நல்லா சூப்பராக. இப்போ இன்னொரு தோசை போட்டுக்குவோம். அடியில் போய் உட்காந்துரும் ரவா. கொஞ்சம் அப்போக்கப்போ வந்து கலக்கி விட்டுக்கோங்க. போட்டாச்சு. ஆயில் போட்டுக்குவோம். வேகட்டும். வேகட்டும். எல்லா தோசையும் எடுத்தோடனே காமிக்கிறேன். ரவா தோசை ரெடி ஆகிட்டு தேங்காய் சட்னி, சாமிக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. ஓகே, நன்றி, வணக்கம்.